வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
நவனி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடையப்பட்டி கிராமத்தை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு தலைவர் ஒரு சொல்லு கரிச்சந்திரன் பொறுமைக்கு தருமர் கொடுப்பதில் குடை வள்ளல் கர்ணன். நம்ம நாடகத்தில் தான் ஆடிட்டு இருக்கிறோம். உண்மையான கர்ணன் மாற அங்க உட்கார்ந்து
ஆமா, மூணாவது கர்ணன் அவர்தான்.
வந்தோரை வாழ வைக்கக்கூடியவர். நம்ம மாறி நாடக நடிகர் எங்க நம்ம இந்த வடக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, தெற்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, நம் மக்கள் முன்பதாக அந்த கலையை எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு பாடுபட்டு பல இடங்களிலெல்லாம் தேடி நல்லதொரு நாடக நடிகரை எல்லாம் அழைத்து வந்து நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பினை வழங்கியிருக்கிறார் அன்பு தலைவர். மதிப்புக்கு மரியாதைக்குரிய கந்தசாமி கவுண்டர் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் இன்னும் அதாவது அன்பு தம்பியாகிய அருமை தம்பி,
யூடியூப் மோகன்.
ஆமா, சொல்ல வேண்டியதே இல்லை. இன்னைக்கு நம்ம நாடகம் எல்லாம் பல இடத்துல எல்லாம் மக்கள் மத்தியில போய் சேருதுன்னா, பிரபலம் ஆகுதுன்னா நமது அருமை தம்பியாக மோகன் அவர்கள் இல்லைங்களா, அப்பேர் கொண்ட அருமையான தங்கம் மீண்டும் நமக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்கிறாங்க ஊர் பொதுமக்கள் சார்பாக.
பிரபலம் ஆகுதுன்னா,
அது மட்டுமல்ல, நமது மதிப்புக்கு மரியாதைக்குரியவர், ஆமா, ஓனர்,
நம்ம டாஸ்மார்க் பார் ஓனர், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கருணாநிதி ஐயா அவர்களும்,
கருணாநிதி ஐயா, காத்தமுத்து ஐயா கும்பாபிஷேகத்துக்கு ராகு கேது நாடகம் அவங்க ஊர்ல ஆடணும்.
ஆமா,
சிவன் வேஷம் நான் போட்டிருந்தேன்.
ஆமா ஆமா.
நந்த கோபால கண்ணன் வந்தேனா. யாரங்கே?
பகவான்
நந்த கோபால கண்ணன் வந்தேனா. யாரங்கே? புல்லாங்குழல் பிடித்து இந்த பூவுலகை அளந்த மாயா. புரியுதா? புல்லாங்குழல் பிடித்து பூவுலகை அளந்த மாயன்.
நானும் வந்தேனார் விந்தையாய் நந்த கோபால கண்ணன் வந்தேனா.
புரிஞ்சது கணக்கா
அன்று வெண்ணை உண்டது போதாமல் இந்த மன்னனமாய கண்ணன். புரிந்ததா?
புரிஞ்சது சாமி. புரிஞ்சுங்க பாபு.
அந்த வந்தேனா வந்தேனா. யாருங்க
ஐயா நான் இங்கே.
அந்த நீல நீர மாய கண்ணன்? நானாதீரே பிறந்தவனே நந்தன் கோபாலன் நானே நானே. வைகுந்தவாசே அட நந்த கோபால கண்ணன் அட வந்தேன் வைகுந்தவாசே நந்த கோபால கண்ணன் ஆதி வைகுந்தவாசன். அகில பிரபஞ்சத்திலே எங்கெல்லாம் அதர்மம் தலைவிரிச்சாடுதோ அங்கெல்லாம் ஒரு அவதாரம் எடுத்து தசவதாரம் எடுத்து அடிக்கக்கூடியவன் இந்த மாயவனுடைய பொறுப்பப்பா.
சபாத்.
புரிந்ததா?
புரிஞ்சது, இப்போ புரிஞ்சதுங்க.
பேர் கொண்ட கண்ணனாக, அதாவது மகாவிஷ்ணுவாக, அதாவது கடல் சூழ்ந்த நெடுயுகம். நான் எப்படி பிறந்தேன் இந்த உலகத்துல? இன்னைக்கு ஆணும் பொண்ணு சேர்ந்து இத்தனை மக்கள் இங்க பிறந்திருக்கலாம். ஆனால் இந்த மாயவன் மகாவிஷ்ணு நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
கடல் சூழ்ந்த நெடுயுகம். அந்த கடல் சூழ்ந்த நெடுயும்னா இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் தண்ணி. அந்த தண்ணீரில் ஆலான் இலை மீது ஒரு குழந்தை வடிவத்தில் தானாக அவதரித்தவன் நான்.
தாய் தந்தை இல்லாமலையா?
தாய் இல்லை, தந்தை இல்லை, பெற்றில்லை, பிறப்பில்லை, ஆதி அந்தமில்லாமல் பிறந்தவன் நான். வித்தில்லாத மரம், விதையில்லாத செடி, கொடியில்லாத மரமாக தானாக இந்த உலகத்தில் பிறந்தவன் ஒரு குழந்தை வடிவத்தில். என் அவதாரங்களிலே முதல் அவதாரம் மச்ச அவதாரம், இரண்டாவது கூர்மை என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
அவதாரம்.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம் எனது மூன்றாவது அவதாரம்.
அவதாரம்.
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
அவதாரம்.
ஐந்தாவது வாமன அவதாரம்.
அவதாரம்.
ஆறாவது தாயின் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற தத்துவத்தை மக்களுக்கு உணர்த்த ஆறாவது பரசுராமருடைய அவதாரம் எடுத்தேன்.
பரசுராம் அவதாரம்.
இப்படி இந்த மகாவிஷ்ணுவுக்கு முதல் யுகத்திலே 6 அவதாரம், இரண்டாவது பிறந்தது கிரேதாயுகம்.
யுகம்.
இந்த கிரேதா யுகத்திலே எனக்கு ஒரே ஒரு அவதாரம்.
அது என்ன அவதாரம்?
அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய தசரதன், கோசிலை, கைதேகி, சுபத்தை இந்த மூவருக்கு நான் உரசிலே 4 குழந்தையா.
யார் யார்?
மகாவிஷ்ணுவாகிய நான் ஸ்ரீ ராமச்சந்திரனாக, ராமராக, என் வலது கையில் இருக்கும் சக்கரம் லட்சுமணனாக, என் இடது கையில் இருக்கும் சங்கு பரதனாக, நான் படுத்திருக்கும் பாம்பானது ஆதிசேஷன் பாம்பு, அது சத்ருக்கனாக, ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன் என்று 4 பிள்ளையாக பிறந்து ஒரு யுகமானது முடிந்தது.
சரி சரி. முடிந்தது.
அந்த ஒரு அவதாரத்தில் ஒரு யுகத்தையே முடிச்சேன்.
முடித்து
மூன்றாவது பிறந்தது இந்த மகாபாரதம் என்னும் துபா பாரத யுகம். இந்த துபா பாரத யுகத்திலே எனக்கு 2 அவதாரம். என் 8வது அவதாரம் இந்த பூமியிலே ஏற்கலப்பையோடு பிறக்க காரணம் என்ன?
என்ன அவதாரம்? என்ன?
விவசாய பெருங்குடி மக்கள் வாழ வேண்டும். இந்த நாட்டுல பூலோகத்துல மக்கள் விவசாயம் வெள்ளாமை இல்லைன்னா பொழைக்க முடியுமா?
பொழைக்க முடியாது.
வெள்ளாமை செஞ்சு அதுல விளையக்கூடிய பொருளை சாப்பிட்டு ஒரு மனிதனுக்கு ஆண்டவர்கள் நாங்கள் கொடுத்த வரம் எப்படி? மனிதா, ஒரு பெண்ணின் வயிற்றிலே இந்த மண்ணில் பிறப்பாய், மண்ணிலே பிறந்து மண்ணிலே விளையக்கூடிய பொருளை சாப்பிட்டு மண்ணோடு மண்ணாக அழிய வேண்டும் என்பது எங்களுடைய கட்டளை.
பிறந்து உண்மைதான்.
அந்த மனிதன் உயிரோடு மண்ணில் வாழ வேண்டும் என்றால் உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த ஆடை வேண்டும் அல்லவா?
ஆமா.
அதெல்லாம் எங்கிருந்து வருது?
எங்கிருந்து?
எல்லாம் மண்ணிலே.
மண்ணிலே.
விவசாயம் பண்ணாதான் வரும்.
ஆமா.
அதனால் விவசாயம் செய்வதற்கு என்ன வேண்டும்? ஏற்கலப்பை வேண்டும் இல்லையா?
வேண்டும்.
உழுதா நிலத்தை உழுதாதான் அதுல ஏதாவது விளையும், வெள்ளாமை விளையும்.
ஆமா. எல்லாமே விளையும். ஆமா.
அதற்காக கையிலேயே கலப்பையோடு 8வது பலராமருடைய அவதாரம் எடுத்தேன். இருந்தாலும் எனது 9வது அவதாரம் என்ன?
என்ன அவதாரம்?
இந்த 9வது அவதாரத்தில் நான் எந்த மாசத்துல பிறந்தேன், எனக்கு ராசி என்ன, லக்னம் என்ன, என் கோத்திரம் என்ன, இதுவெல்லாம் உனக்கு தெரியுமா?
என்ன லக்கினம்? என்ன என்ன சொன்னாதான் சாமி தெரியும்.
யாரை அழித்து யாரை காக்க நான் பிறந்தேன் தெரியுமா? என் தாயுடன் தான் பிறந்த தாய் மாமனை கொல்ல, தாயுடன் தான் பிறந்த என்ன தாய் மாமனையும் கொல்ல, அந்த தாயுடன் தான் பிறந்த தாய் மாமனை கொல்லுவதற்கு கருடவாகனா இந்த தாயுடன் தான் பிறந்த தாய் மாமனை கொல்லவே மாதாவோடு பிறந்த மாமனை கொள்வதற்கு மாதாவோடு பிறந்த என் மாமனை கொள்வதற்கு பிறந்தேன். அழகு கண்ணனாய் கண்ணனா தாய் பிறந்தேன். எங்கள் தாய் தாய் பிறந்தேன்.
ஓடு ஓடு பகவான்.
இந்த பிரபஞ்சத்திலே எட்டாவது பலராமர், ஒன்பதாவது இந்த கிருஷ்ணன் கண்ணன் அவதாரம்.
ஒன்பதாவது.
பாபாரதம் யுகத்துல என் ஒன்பதாவது அவதாரம் கண்ணன் அவதாரம். இந்த கண்ணனுடைய அவதாரத்துல எங்க அம்மா பேரு தேவகி, அப்பா பேரு வசுதேவன்.
சரி,
தேவகிக்கு வசுதேவருக்கு
மகனாக பிறந்த
எங்க தாய் மாமன் பேரு கம்சன்.
கம்சகன்.
அந்த தாயுடன் தான் பிறந்த தாய் மாமனை கொள்வதற்காக கண்ணனால் நான் பிறந்திருக்கிறேன்.
சாமி, இது என்ன சாமி அநியாயமாகுது?
எட்டாம் போராக. எப்படி
எட்டாம் போர்னு வேற சொல்றியா சாமி? போய்
இந்த கண்ணனாக பிறக்க காரணம் என்ன?
என்ன?
அதாவது தேவகி ரோகிணி ரெண்டு அம்மா எனக்கு, வசுதேவர் எங்க அப்பா. கல்யாணம் செய்து வைத்து ஒரே மாப்பிள்ளைக்கு ரெண்டு அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சு தன்னுடைய நாட்டுக்கு அரண்மனை கலைத்து சென்றார் எங்க மாமா தாய் மாமன் கம்சன்.
யார்? கம்சன்.
ஒரு அடர்ந்த கானகத்து வழியா ஒரு காட்டு வழியா போகும்போது அந்த காட்டுல பெரிய ஒரு மாமரம். அந்த மாமரத்துல ஒரே ஒரு மாங்கனி.
அடே அப்பா.
அந்த மாங்கனியை பார்த்து, அண்ணா இந்த பழத்தை அறுத்து கொடுங்கள் என்று என் தாய் தேவகி கேட்க, தங்கச்சி ஆசைப்பட்டு கேட்கிறாள்னு சொல்லி வில்லினால் அம்பை பூட்டி பழத்தை அறுத்தார் கம்சன்.
சரி, கம்சன்.
அப்பதான் ஆகாயவாணி அசீர்வாக்கு சாபம் கொடுத்தது எங்க மாமனுக்கு.
எப்படி?
அடி கம்சா, இந்த பழத்துக்காக பல வருடமாக ஒரு முனிவர் தவம் செய்கிறார், அநியாயமாக அவர் சாபத்துக்கு ஆளாயிட்டியே.
தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
எந்த தங்கை ஆசைப்பட்டால் என்று கனியை அறுத்தாயோ அந்த தங்கையின் வயிற்றில் 8வதாக பிறக்கும் ஆண் குழந்தையினால் உன் உயிரானது போய்விடும். சாபம். இந்த வார்த்தை கேட்டா எவ்வளவு ஒரு ஆத்திரம் கோபம் வரும் எங்க மாமனுக்கு.
வரும் வரும்.
தன்னையே கொல்ல வருது ஒரு காராம்பாசு, அதை தான் கொன்றால் எந்த பாவம் இல்லை தோஷம் இல்லை. தங்கச்சி வயிற்றுல 8வதா பிறக்கிற குழந்தையினால நம் உயிருக்கு ஆபத்தென்றால் அந்த குழந்தை இந்த பூமியில் பிறக்க விடக்கூடாது. என்ன செஞ்சாரு? என் தாய் தந்தை இருவரையுமே கல்லற சிறையில போட்டு சித்திரவதை செய்தார்.
என்ன செஞ்சார்?
அப்ப எங்க அப்பா வசுதேவர் சொன்னார், அருமை மைத்துனரே, எங்களுக்கு பிறக்கிற குழந்தைனால உங்க உயிருக்கு ஆபத்துன்னா எத்தனை குழந்தை உங்க தங்கச்சி பிறந்தாலும் சரி, அந்த குழந்தை கொண்டு வந்து உங்க கையில ஒப்படைக்கிறோம், ஆனா எங்களை உயிரோடு விட்டுருங்க அப்படி என்று சொன்னார்.
ஆமா
சரி, இது நல்லதானே அப்படி என்று அவரும் விட்டார். சரியாக 10 மாதமானது. கல்லற சிறையில ஒரு பெண் குழந்தை பிறந்தது என் தாய்க்கு. அந்த குழந்தை கொண்டு வந்து என் மாமன் இடத்தில் கொடுத்தால் என்ன பண்ணுவாரு? அந்த பச்சை குழந்தைன்னு பார்க்காம அந்த குழந்தையினுடைய பிஞ்சு கால்களை பிடித்து ரெண்டு காலையும் பிடிச்சு சுழட்டி ஆகாயத்தில் தூக்கி வீசுவார். மேல போன குழந்தை கீழே வந்து உணர்வுக்குள்ளார இடுப்புல இருந்த பெரிய கத்தி எடுத்து ஒரே வெட்டு ரெண்டு துண்டாக்கிடுவான்.
ஆமா.
அப்படி இரக்கமில்லாத அரக்கர் குலத்தில் பிறந்தவன் மாமன். இப்படி 7 பிள்ளைகள் கொண்டு விட்டான். 7 பொட்டை பிள்ளைங்க பிறந்தாங்க, அந்த 7 பேரையும் கொண்டு விட்டான். கல்லற சிறையில் அமர்ந்து என் தாய் தந்தை ஓ என்று அழுகிறார்கள். யாரை நினைத்து? மகா விஷ்ணுவாக என்னை நினைத்து. மாயவா மதுசூதனா, அநியாயத்தை கட்டி காக்க வந்தவரே, ஆனால் என் அண்ணன் கம்சன் செய்யக்கூடிய அந்த கொடுமையெல்லாம் நீ தட்டி கேட்க மாட்டியா அப்படின்னு ஓனு அழுகும்போது அந்த கல்லறை சிறையில் அவர்கள் முன்பதாக காட்சி அளித்தேன். தேவகி, கவலை வேண்டாமாமா, அடாத காரியம் இந்த உலகத்தில் எவன் ஒருவன் செய்கிறானோ அவனை படாத பாடுபடுத்துவேன். கம்சனுக்கு அழிவு காலம் வந்து விட்டது. இதோ உன் வயிற்றில் 8வது குழந்தையாக இந்த கண்ணன் நானே வந்து கண்ணனாக பிறக்கிறேன். உடனே நானது 11 மாதமானது. அப்பொழுது நான் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனேன். அம்மா தேவகி, நான் பிறந்தவுடனே பக்கத்துல ஒரு கிராமம், ஒரு ஊரு, அந்த ஊரின் பெயரோ ஆயர்பாடி.
ஆமா.
அந்த ஆயர்பாடியில யசோதையம்மன் நந்தகோபனன் அப்படின்னு புருஷன் கொண்டாட்டிங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். நான் இங்கிருந்து பிறந்தோடனே வசுதேவரே என்ன ஒரு கூடையில வச்சு அந்த கூடையை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு ஆயர்பாடி சென்று யசோதையம்மன் வீட்டுல என்ன ஒப்படைச்சிட்டு அவங்களுக்கு பிறந்த குழந்தையை கொண்டு வந்து உங்க அண்ணன் கிட்ட கொடுங்க, பிறகு நடக்கக்கூடியதை நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டேன்.
சரி.
சரியாக 10 மாணவர் சிறையில் பூத்த சின்னமலர். நான் பிறக்கும் பொழுது பேயாத பெருமழை பெய்தது, இடியுடன் கூடிய பெருமழை. எந்த மாதத்தில் நான் பிறந்தேன் தெரியுமா?
எந்த மாதம்?
அந்த ஆவணி மாதத்திலே. ஆவணி மாதம்.
அஷ்டமி திதியிலே ஆவணி மாதத்திலே அஷ்டம திதியிலே, ஆவணி மாதம் அஷ்டம திதி, ரோகிணி நட்சத்திரம். ஆவணி மாதத்திலே அஷ்டம திதியிலே அந்த சத்துரு சங்கார யோகத்தில் கண்ணனாக நான் பிறந்த மாதம் ஆவணி மாதம்.
ஆ ஆ ஆமா.
நீ படிச்சவன் தானே, நல்லா கணக்கு பிடிப்பியா?
ஐயோ பயங்கரமான கணக்குல 100 100.
ஆவணி மாதம் அஷ்டம திதி, ரோகிணி நட்சத்திரம்.
ஆவணி மாதம் அஷ்டம திதி, ரோகிணி நட்சத்திரம்.
என்னுடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம்.
சரி.
எனக்கு ராசி ஒண்ணுதான், லக்னம் ஒண்ணுதான்.
ராசி ஆ
மாயவருக்கு ராசி ஒண்ணுதான், லக்னம் ஒண்ணுதான். ரிஷப ராசி.
ஆ ரிஷபராசி.
எனக்கு ராசி வந்து ரிஷப ராசி, லக்னம் ரிஷப லக்னம்.
பாருப்பா, ரெண்டும் ஒண்ணு.
ரிஷப ராசி ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம். ஆ சொல்லுங்க.
சத்துரு சங்கார யோகத்துல நடுஜாம 12 மணிக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைக்கு சேராம நடுகண்டத்துல பிறந்தேன்.
ஆ ரெண்டு கிழமைக்கு. ஐயோ
மாலை சுத்தி பிறந்த குழந்தை மாமனுக்கு ஆகாது.
ஆகாது, தாய் மாமனுக்கு ஆகாது.
இப்படி எல்லாம் பிறக்க காரணம் என்ன?
என்ன?
சத்துரு சங்காரம்னா சத்துருனா எதிரிங்க, சங்காரம்னா அவங்களை அழிக்கிறது.
ஆ ஆ அழிக்கிறது.
அப்படி சத்துரு சங்கார யோகத்துல இடியுடன் கூடிய பெருமழையிலே பெய்யாத பெருமழையில் ஆந்தைகள் அலைவதும் கோட்டான்கள் கூவுவதும் ஆகாத வேளையில் நான் கல் சிறையில் பூத்த சின்ன மலர் கண்ணனாக பிறந்தேன்
ஆ ஆ ஆ கூவதும். ஐயோ ஐயோ ஐயோ. ஓ அப்பா. சரி, 12 மணிக்கு.
என் மாமனை அழிப்பதற்காக.
ஆ ஆ
உடனே நான் பிறந்த உடனே எங்க அப்பா என்ன செஞ்சாரு?
ஆ வசுதேவ மன்னன்.
யார்? வசுதேவர். அன்று மகாவிஷ்ணு சொன்னாரே, கதவுகளுக்கு முன்பதாக வந்து நின்னார்.
ஆ ஆ
பூட்டி இருந்த கதவு தானாக திறந்தது. ஏன்னா மகாவிஷ்ணு குழந்தை வடிவத்தில் வர்றாரு அப்படி என்று பூட்டிய கதவெல்லாம் தானாக திறந்தது.
அடேங்கப்பா. ஆ
வெளியில் வந்தார்.
ஆ
வெளியில் வந்து பார்த்தால் யமுனா நதி போகிறது.
ஆ
அந்த ஆத்தம் கடந்துதான் ஆயர்பாடி போக முடியும்.
ஆ ஆமா,
இந்த குழந்தை எப்படியா அந்த ஆத்தம் கடந்து கொண்டு போறது, மழை வேற பெய்யுதே அப்படி என்று வசுதேவர் குழந்தை வைத்துக் கொண்டு தடுமாறுகிறார்.
அதானே பெய்யுது. ஆ ஓ வெள்ளம் பெருக்கெடுத்து வருது. ஆ
ஆமா, மழை வேற பெய்யுது, குழந்தை மழையில் நனைஞ்சிருமே.
ஆ ஆ
அப்ப 5 தலை கொண்ட காளிங்கன் என்ற பாம்பு, பேர் என்ன?
ஆ காளிங்கன்.
காளிங்கன்.
ஆ
அந்த காளிங்கன் என்ற பாம்பானது தன் 5 தலையும் ஒரு குடையாக விரித்து வசுதேவர் பின்னாடி வந்து அந்த குழந்தை மலையில் நனையாம அப்படி அபயம் காத்தது.
ஆ ஆ ஆ சரி.
உடனே யமுனா நதிக்கு முன்னாடி போய் நின்னாங்க.
ஆ
அந்த நதி தண்ணியெல்லாம் விலகி பாதை விட்டது.
ஆ
அன்னைக்கு மகாவிஷ்ணு அந்த கண்ணன் அந்த யமுனா நதியில தூக்கிட்டு போனதுனாலதான் அந்த யமுனா நதிக்கு இப்ப பேரு கிருஷ்ணா நதி.
ஓ ஆமா, ஆந்திராவில் ஓடுது,
திருப்பதி போயிருக்கிறியா? திருப்பதிக்கு பின்னாடி ஒரு ஆறு போகும் தெரியுமா?
அதுதான் கிருஷ்ணா நதி.
அதுதான் கிருஷ்ணா நதி.
ஆமா.
அப்படி ஆயர்பாடி சென்று யசோதையம்மனுக்கு பிறந்த குழந்தை எடுத்துக்கொண்டு என்ன கொண்டு அங்க ஒப்படைச்சிட்டாங்க. இதுதான் எட்டாவதா பிறந்த குழந்தை அப்படின்னு எங்க மாமன் கிட்ட கொடுக்க, ஆஹா என்ன ஒரு அநியாயம், என்னை கொல்ல வந்த எட்டாவது பிள்ளை நீயா?
இதுதான் நம்மளை பழி வாங்கக்கூடியதா?
அந்த குழந்தை காலை பிடிச்சு சுழட்டி மேல வீசினாரு. அது குழந்தையா கிடையாது.
என்ன
அன்பு சகோதரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, பல அவதாரங்களை கொண்டாலே என் தங்கை துர்க்கையம்மன், துர்காதேவி. துர்காதேவி சாமி கேள்விப்பட்டிருக்கல? அந்த துர்க்கை அம்மனும் ஆங்கார கோபம் கொண்டு, அடே கம்சா, படாத காரியம் செய்யக்கூடியவன் இந்த உலகத்தில் படாத பாடுபடுவான். இன்னார் இன்னார் கையில் சாக வேண்டும் என்று ஒரு நீதி இருக்கிறது. என்னால உன்னை கொல்ல முடியும், ஆனா உன்னை கொல்றதுக்கு ஏற்கனவே எங்க அண்ணன் கண்ணன் பிறந்திருக்கிறாரு, ஆயர்பாடி போய் பாரு, முடிஞ்சா அவரை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு துர்காதேவி மறைஞ்சிட்டான். உடனே எங்க மாமனுக்கு ஆத்திர கோபம் அதிகமாகிறது. என்ன ஒரு அநியாயம், இத்தனை காவலை மீறி, இத்தனை கட்டுக்காவலை மீறி தங்கைக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை இங்கிருந்து ஆயர்பாடி எப்படி போயிருக்க முடியும்? சரி, ஆனா நேரடியா எங்க மாமனே போய் அங்க தாக்கலாம், எங்க ஆயர்பாடி போலாம்.
ஆ ஆ
அங்கதான் ஒரு சாபமே இருக்குது. எங்க ஆயர்பாடியில, அதாவது யாதவர்கள் எல்லாம் செய்து, யாரு யாதவர்கள் என்றால் யாரு?
எப்படி எப்படி? ஏதவர்
யாதவர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். ஆயர்பாடியில இந்திர பகவானை அழைத்து அவருக்கு முதல் மரியாதை கொடுத்து விழா கோலமாக கொண்டாடினாங்க. பக்கத்து ஊருக்காரர் தான் யாரு? கம்சன். அவனுக்கு ஒரு கோபம், ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் நாம இருக்கிறோம், நம்மளை விட்டுட்டு அந்த தேவேந்திரனை கொண்டாடுறாங்களே அப்படின்னு தன்னுடைய படைகளை எல்லாம் அழைத்து சென்று அந்த யாதவர் குலத்தை அடித்து அவமானப்படுத்திட்டான்.
நம்மளை விட்டுட்டு
அப்ப தேவேந்திரன் பெரும் சாபத்தை கொடுத்து விட்டு போனார். அடே கம்சா, இனிமேல் இந்த யாதவர் குலத்தில் ஆயர்பாடியில் உன் பாதம் பட்டா உன் தலையானது 1000 சுக்களாக வெடித்து நீ செத்து விடுவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அந்த சாபத்துக்கு பயந்து கொண்டு ஆயர்பாடி போக முடியவில்லை அவனால். யாரால? கம்சனால.
கம்சனால்.
அதனால என்னாச்சு, பெரிய பெரிய பொம்பளை பூதத்தை எல்லாம் அனுப்புறார், பெண் பூதத்தை. எதுக்கு? ஆயர்பாடி போங்க, இன்னைக்கு பிறந்த பச்சை குழந்தை எந்த வீட்டுல பாருங்க, ஒவ்வொரு வீடா தேடுங்க, எந்த வீட்டுல பச்சை குழந்தை இருந்தாலும் சரி, தாய்ப்பால் என்ற விஷப்பாலை கொடுத்து அந்த குழந்தை கொன்றுங்க அப்படி என்று அனுப்பினான். அதுல 2 பூதங்கள் வந்தது. தொட்டிலே கிடந்த என்னை தூக்கி பால் கொடுத்தது. பாலை மட்டுமா நான் குடித்தேன், குடித்து 2 பூதத்தையும் கொன்று விட்டேன்.
சேர்த்து குடித்து
அந்த பூதகினுடைய விஷப்பாலானது குடித்து கலந்து இப்படி நீல நிறம் ஆய கண்ணனாக மாறிவிட்டேன்.
ஆஹா
பாய்வர் எப்படி நீளமானாரு?
இப்படி விஷப்பாலை குடிச்சு ஓ,
ஆமா. எப்படி சரியாக 8 வயதிலே என் மாமனாகிய கம்சனை மல்லாக்கா தள்ளி மார்பை கிழித்து வடமதுரை என்று சொல்லக்கூடிய திருநகரத்துக்கு இன்று இந்த கண்ணன் இளவரசனாக இருந்து வருகிறேன்.
சரி, ரகசியம்.
இது என் பிறப்பின் ரகசியம். இருந்தாலும் இந்த யுகத்திலே நான் யாருக்கு சகாயன்?
யாருக்கு சகாயன், யாருக்கு எதிரி?
அதாவது என்னுடைய ராமருடைய அவதாரத்துல பூமாதேவி என்னிடத்துல ஒரு சத்திய வாக்கு கேட்டது.
எப்படி?
எப்படி நல்லா கேளு, போர்க்களம் எப்படி வந்தது, அதுக்கு அத்தியாயம் இதுதான். அதாவது பூமாதேவி கேட்கிறான், அண்ணா உலகத்தின் பாரமானது என்னால் சுமக்க முடியவில்லை, எங்க பார்த்தாலும் அநியாயம் அட்டுழியம் தலைவிரிச்சாடுது,
எப்படி கேட்டால்? ஆறுது
இறக்கம் விட பிறக்கிறதா அதிகமா இருக்குது, அதனால பூமி பாரம் என்னால சுமக்க முடியல, இதை எப்படியாவது குறைக்கணும் அண்ணா அப்படி என்று கேட்க, கவலை வேண்டாம் தங்கா, மூன்றாவது பிறக்கும் துபா பாரத யுகம், அந்த யுகத்திலே கண்ணனாக நான் பிறந்து உன்னுடைய பாரத்தை நான் குறைக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தேன்.
அதிகமா இருக்குது, தாங்க முடியல.
அந்த யுகம் முடிந்து துபா ஏற்பட வேண்டும், ஜனத்தொகையை குறைக்க வேண்டும். இதற்கு என்ன வழி?
என்ன வழி?
அதற்காக தான் யோசித்தேன். என் மைத்துனர் யாரு? பரமசிவனை அழைத்து, அருமை மைத்துனரா, வாக்கு கொடுத்து விட்டேன் பூமாதேவிக்கு, இந்த வாக்கை காப்பாத்தணும், பூமி பாரத்தை குறைக்கணும்.
ஆமா, காப்பாற்ற வேண்டும்.
அதனால நீங்க என்ன செய்யறீங்க, உங்களுக்கு 5 சிரம், சிவனுக்கு வந்து 5 தலைகள், அந்த 5 தலை வைத்து 5 பஞ்ச பாண்டவர்களாக தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்ற பஞ்ச பாண்டவர்களாக நீங்கள் மாற வேண்டும்.
ஆமா ஆமா
நான் மாயவன் இருந்தாலும் இந்த பாண்டவருக்கு எதிரி வேண்டும் அல்லவா?
வேணும்.
துர்முகான்னு ஒரு அரக்கன், துர்முகன். அந்த துர்முகாசுரனுக்கு 99 மந்திரிமார்கள், அவனோட சேர்த்து 100 ஆச்சு.
100
அந்த 100 பேரையும் கௌரவர்களாக படைத்தேன். துரியோதன் முதல் விகடன் வரை அவங்க அண்ணன் தம்பி 100 பேரா படைச்சேன்.
100 பேராக படைச்சிக்க.
இருந்தாலும் 2 பேரும் பங்காளி ஆயிட்டாங்க.
ஆமா
இந்த பங்காளிக்குள் சண்டை உண்டாக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
அதனால சனி பகவானை அழைத்து, இதோ இந்த யுகத்துல நீ ஒரு ஜகினியாக இருந்து துரியோதன் பக்கமாக இருந்து அவனுக்கு குழி பறித்து அவன் காலத்தை முடிக்க வேண்டும் அப்படின்னு துரியோதன பக்கம் அவனை வச்சேன்.
ஓ,
இஜாபத்திரன் என்ற ஒரு அசுரனை தூக்கி துரியோதனுடைய நடு நாட்களை உட்கார வச்சேன்.
ஏ ஏ
இஜாபத்திரன்னா அதனாலதான் அவங்க அண்ணன் தம்பிகளுக்கு நாடு இல்ல இல்லைங்கிற வார்த்தை தவிர வாயில வராது.
ஓ, எப்ப பார்த்தாலும் தூங்கும்போது கேட்டா கூட நாடு தரமாட்டேன் பாண்டவருக்கு.
இல்ல இல்லைங்கிற வார்த்தை தவிர வர.
இல்லைனே தான்.
அந்த நாள்தான் அந்த ஈயா பாத்திரனை தூக்கி துரியோதனுடைய நாக்குல வச்சதுனாலதான் அவன் இல்ல இல்லைங்கிறான். இதோ இந்த பக்கம் பாண்டவர் பக்கம் மாயவன், கௌரவர் பக்கம் சகுனி, இந்த இருவருக்கும் சண்டை ஏற்பட வேண்டும். அதாவது ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால் இல்லையா?
ஆமா ஆமா.
அன்று ஒரு மண்ணுக்காக சண்டை வந்தது இந்த மகாபாரதம், பெண்ணுக்காக சண்டை வந்தது எது?
ராமாயணம்.
ராமாயணம்.
ஆமா.
அதே மாதிரி இந்த சீதை என்ற, அதாவது பாஞ்சாலி என்ற ஒரு பெண்ணை வைத்து பகடு விளையாட்டு விளையாடி 10 8 பாரத போர்க்களமானது துவக்கம் செய்தேன். அதிலே பாண்டவர் பக்கம் நான் எப்படி சேர்ந்தேன்? அதாவது இந்த யுகத்துல கண்ணனா நான் பிறந்தேன்.
இப்ப வந்து நான் வந்து கௌரவர்களுக்கு நான் மச்சனை தான், பாண்டவரும் எனக்கு மச்சனமா இருக்குதான்.
மச்சன் மாற அத்தை மகதான்.
ஏன் நான் துரியோதன பக்கம் சேரல?
ஏன் காரணம் என்ன?
என்ன காரணம்? அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது.
என்ன காரணம்?
அதாவது 12 வருடம் வனவாசம், ஓராண்டு ஐயாத வாசம், 13 வருஷம் காடு வனம் திரிஞ்சு நாடு கேட்டாங்க. யாரும் உலகமா முனிவர் விட்டு நாடு இல்லைன்னுட்டாங்க. ரெண்டாவது பாட்டஞ்சொத்து பேரங்கிற பொறையில யாரு அர்ஜுனனுக்கு அல்லி மகாராணிக்கு பிறந்த புளியாந்திரம் போய் நாடு கேட்டான்.
ஆமா.
யாரு கேட்ட? துரியோதனன் கேட்ட. பாட்டஞ்சொத்து பேரங்கிற பொறையில பெரியப்பா எங்களுக்கு நாடு கொடுங்க எங்க அப்பா மகளுக்கு அப்படின்னு புளியாந்திரம் கேட்க அவனை அடிச்சு அவமானப்படுத்திட்டான். அப்ப பாண்டவர் ஒன்று சேர்ந்து இந்த உலகத்தில் அனைத்தும் அறிந்தவர் நீங்கள், கண்ணன் நீங்கள் தான் தூது போக வேண்டும் அப்படின்னு என்ன தூது அனுப்பிச்சாங்க.
ஆமா.
எங்க நாடு கேட்க.
சரி.
அப்பொழுது நான் சென்று நாடு கேட்டேன். அப்ப சொல்றான் துரியோதனன், அடி கண்ணா, நீ மச்சன்னா இருக்கலாம், ஆனா பாண்டவர் நாங்க அண்ணன் தம்பிங்க.
என்ன உரைத்தான்? ஆமா.
இன்னைக்கு அடிச்சுக்கிட்டாலும் நாளைக்கு ஒன்னா சேர்ந்துக்குவோம்.
நாளைக்கு ஒன்னா சேர்த்துக்கும் கூடிக்குவோம்.
நீ உரம்பரையான், உனக்கு எங்கடா இங்க வந்து நாடு நீ கேக்குற?
ஆமா. வந்தா ஒரு சோத்தை சாப்பிட்டியா போய்கிட்டே என்னண்ணா?
மரியாதையா போயிடணும். என்னையே அவமானப்படுத்தினான்.
ஆமா, நான் தாங்க.
சரி, நாடுதான் இல்லைன்னு துரியோதனா, அவங்க பொழைக்கிறதுக்கு 5 ஊடாவது கூடப்பா அப்படி என்று தர்மத்தின் பிரகாரம் எடுத்து சொன்னேன். கேட்டானா? அப்ப சொல்றான், அடே கண்ணா, அஸ்தினாபுரத்தில் இருக்கிற மண்ணையெல்லாம் ஒன்னா கூட்டி அதுல அண்ணன் தம்பிங்க நாங்க 100 பேர் வரிசையா உக்காந்து அந்த மண்ணுல நிறைய தண்ணி விட்டு சேரா குழைச்சு உருண்டையா புடிச்சு அந்த மண்ணை விக்கி செத்தாலும் சாவோம், என் பங்காளிக்கு கில்ல மண்ணு தர மாட்டேன்
ஆஹா, பாண்டவருக்கு.
அப்படின்னு ஆணவமா பேச துரியோதனா, இது கடைசியில சண்டையில தான்ப்பா முடியும், அதுக்குதான் மாமா தயாரு.
ஆமா ஆமா.
இதோ அந்த பாண்டவருக்கு எங்களுக்கு சம போர் வேண்டும். அந்த போர்ல அந்த 5 பேரை கொன்னு இந்த நாட்டுக்கு நான் அரசனாகணும், போர்க்களத்தை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு ரெடியானது.
ஆமா.
உடனே இதற்கு என்ன ஆனது? அத்தனை வேலைகளும் சிறப்பான முறையிலே நடந்தது. அப்ப சகுனியிடத்தில் துரியோதனன் கேட்கிறான், ஆமா, ஒரு கல்யாணம் காட்சி, ஒரு நோமி நொடி, ஒரு நல்லது கெட்டதுன்னா முதல்ல நம்ம என்ன செய்யறோம்?
எப்படி?
பஞ்சாங்கம் பார்க்கிறோம் இல்லையா?
ஆமா, சாதகம் பார்ப்போம்.
சாதகம் பார்ப்போம். அதனால இந்த போர்க்களத்தை எந்த மாசத்துல எந்த தேதியில எங்க வைக்கலாம், அதை வந்து நாள் குறிக்கணும், எங்க செய்யலாம், இதை யாரு கிட்ட கேட்கலாம்னு சகுனி கேட்க, சகுனி சொன்னா சகாதேவனை போய் பாருன்னா.
எப்படி துவக்கம் செய்யலாம்?
சகாதேவனை சந்தித்து உள்ளதை உள்ளபடி சொன்னான். ஆடி மாதம் 1ஆம் தேதி அமாவாசை என்று போர்க்களத்தை துவக்கம் செய்யுங்கள் அப்படின்னு உள்ளதை எழுதி கொடுத்துட்டான். பஞ்சாங்கங்கிறது பொதுவானது, உள்ளபடியே சொல்லிவிட்டான்.
ஆமா.
இந்த போர்க்களத்தில் ஜெயிப்பதற்கு என்ன வழி, எதை கொடுத்தால் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கேட்கவும், நீ மட்டுமில்ல, இந்த போர்க்களத்துல தில்லை வனத்தில் வாழக்கூடிய குருச்சேத்திர பூமியில் இருக்கக்கூடிய காளியாய்க்கு ஒரு கன்னி கழியாதவன், எதிர்ரோமமும் தாய்ப்பால் குடிக்காதவன், எட்டிலே கேதுள்ள ஒரு இளவரசனை கொண்டு வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி அவன் ஆயுத பூஜை செய்து போர்க்களத்தை ஆரம்பித்தால் யார் பலி கொடுத்தாலும் சரி அவர்களுக்கு வெற்றி என்று உள்ளதை சொன்னான்.
வழி. ஆஹா.
உடனே சகுனி பார்த்து கேட்கிறான், இத்தனை அம்சம் கொண்டவன் யார் மாமா என்று கேட்கும் போது அவன் சொல்லிவிட்டான், சகுனி அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணுக்கு பிறந்த நல்லறவான், தந்திரமான முறையில ஒரு சத்தியத்தை வாங்கு, சத்தியம் பண்ணிட்டா அந்த சத்தியத்துக்காக உயிரியை கொடுக்கக்கூடியவங்க பாண்டவர்.
ஆ ஆ ஆ ஆ பாண்டவர்கள்.
ஏன்னா சத்தியம் தவறாத சந்திர குலத்துல பிறந்தவங்க.
ஆ
அதனால தந்திரமா போய் ஒரு சத்தியம் வாங்கி கடவழிக்கு அலை என்று சொல்ல அவனும் சத்தியம் வாங்கி கடபலிக்கு அழைக்க இந்த விஷயம் எனக்கு தேவைப்பட்டது.
ஆ ஆ
ஒரு வேளை துரியோதனன் அரவானை பலி கொடுத்து விட்டால் பாண்டவரை காப்பாற்ற முடியாது.
ஆ ஆமா.
அதனால் நான் என்ன பண்ணேன், தர்மத்தின் பிரகாரம் சொன்னேன்.
ஆ
தருமர் பாண்டவரை அழைத்து அர்ஜுனனை அழைத்து, இதோ இந்த போர்க்களத்தில் அர்ஜுனா உன் மகனாகிய நல்லறவான துரியோதனன் பலி கொடுத்து இந்த நாட்டை ஆள போறான்.
ஆ ஆ
அதனால இதற்கு ஒரே வழி, அடுத்தவங்க யார உன் மகன் செத்து இந்த நாட்டை அடுத்தவன் ஆடுறதை விட பெத்த பையனை வெட்டி நீங்க ஏன் இந்த நாட்டை ஆளக்கூடாது அப்படி என்று ஒரு தர்மத்தின் கதையை எடுத்து சொன்னேன்.
ஆ நாட்டை ஆளக்கூடாது. ஆ
அதற்கு தர்மனும் சரி என்றார்.
ஆ
உடனே ஈவு இரக்கம் இல்லாமல் பெற்ற மகன் என்று பாராமல் அவள் தாயார் சிரம் பிடிக்க, அது நாகக்கண்ணி நல்லவானுடைய சிரம் பிடிக்க தந்தை அர்ஜுனனான கடவுளை துவக்கம் செய்து நேற்றோடு 16 நாள் சண்டை முடிந்தது.
ஆ முடிந்தது.
எப்படி 16 நாள் சண்டை முடிந்தது.
14 நாள் சண்டை முடிந்தது. யாரு பக்கம் வெற்றி?
இந்த 16 நாட்களாக வெற்றி மேல் வெற்றி முரசு கொட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பாண்டவர்.
சரி.
யாருக்காக?
ஆ
இந்த பாண்டவர் தர்மம் நிலைக்க வேண்டும், தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மம் வெல்ல வேண்டும் என்றால் பாண்டவர் பக்கம் சேர்ந்தேன்.
ஆமா. ஆ
அர்ஜுனனுக்கு சாரதி ஓட்டி வருகிறேன்.
ஆ
இப்படி இன்று 17வது நாள் போர்க்களம்.
ஆ ஆ
இந்த போர்க்களத்துல பெரும் ஆபத்தானது அர்ஜுனனுக்கு காத்துக் கொண்டிருக்கிறது, அர்ஜுனனுடைய உயிருக்கு.
ஐயோ, அப்படியா? ஆ
இந்த விஷயத்தை பாண்டவரிடத்தில் சொல்வதை விட என் அத்தையாகிய குந்தமாதேவி, எங்க மாமியா கிட்ட போய் தான் அத்தை கிட்ட தான் போய் சொல்லணும்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா பல உண்மைகள் எல்லாம் இனி வெளிப்படும்பார்.